விஜயை யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், விஜய் எடுத்த முடிவு ரொம்பவே சரியானது தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். பாட்டிக்கு நம்ம விஜய் சூப்பரான பதிலடி கொடுத்தாரு. இந்த சொத்து பத்தை விட எனக்கு காவிரி தான் ரொம்பவே முக்கியம், காவிரி என் கூட இருந்தால் இதை விட பல மடங்கு சொத்துக்களை நான் சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே அவர் சொன்னது ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. இதுக்கப்புறமும் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு நம்ம விஜய் கிளம்புறாரு. இங்கே தாத்தா பாட்டி எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் விஜய் அவரோட முடிவில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. இதனால் தாத்தா பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே காவேரியோட வீட்டில் விஜய் வந்து பேகும் கையுமா வந்து நிற்கிறாரு. இதை பார்த்துட்டு காவேரியோட மொத்த குடும்பமும் அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. நம்ம காவேரிக்கு நல்லாவே தெரியுது விஜய் ஏதோ சண்டை போட்டு தான் இங்கேருந்து வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே என்ன விஜய் என்னாச்சு, பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே விஜய் இருந்துக்கிட்டு அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி, இப்போது என் பக்கம் எதுவுமே இல்லை, சொத்து எந்த ஒரு இதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே நான் விட்டுட்டு வந்துட்டேன், இப்போது நான் ஒரு ஆளாக மட்டும்தான் இருக்கிறேன், இப்போது நீங்கள் என்னை ஏற்றுக்குவீங்களா, காவேரி கூட நான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், எனக்கு மற்றதை விட என் காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா கிட்ட வந்து முடிவை கேட்குறாரு. இங்கே சாரதாம்மா அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு, என்ன சாரதா, உன் பொண்ணுக்காக எவ்வளோ பெரிய விஷயத்த அந்த தம்பி பண்ணியிருக்கிறான் பாரு, இப்போ கூட வந்து நீ இப்படி யோசிச்சுட்டு நிற்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உண்மையாகவே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, என் வாயிலேருந்து வார்த்தையே வரமாட்டேதுப்பா தம்பி, என் பொண்ணு மேலே நீ இவ்வளோ பாசம் வச்சிருக்கிறியே, நான் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம போயிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா அப்படியே கண் கலங்குறாங்க. அத்தை நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, என்னை புரிஞ்சுக்கிட்டா போதும், இதுக்கப்புறம் நான் காவிரியை எதுக்காகவும் கஷ்டப்பட விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாப்பா முதல்ல தம்பி உள்ளக்கவா வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயை உட்கார வச்சு தண்ணியெலாம் கொடுக்குறாங்க. விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க அங்கே நடந்த விஷயங்கள்லாம் நினச்சி. ஏங்க இப்படி ஒரு முடிவெடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கேட்குறாங்க. நான் எடுத்த முடிவு ரொம்பவே சரியானது தான், பாட்டி தப்பு பண்ணிட்டாங்க, அவங்கள என்னால் மன்னிக்கவே முடியாது இந்த விஷயத்தை பொறுத்தளவு, என்கிட்ட கேட்காம உன்னை வந்து டிவோர்ஸ்க்கு வற்புறுத்தினது ரொம்பவே கேவலமான ஒரு விஷயம், எல்லாமும் பண்ணிவிட்டு அவங்க இது பண்ண நியாயப்படுத்தி பேசுகிறாங்க அவங்க பண்ண தப்பை, எனக்கு இதை தவிர என்ன முடிவெடுக்குன்னு தெரியலை, ஏன்னா உன்னவும் அவங்க இப்போதைக்கு ஏற்றுக்கிற மாதிரி ஒரு மனநிலைமையில இல்லை, போகட்டும் காவேரி, அவங்க மனசு மாறட்டும், அப்புறம் நம்ம வந்து அவங்களோட சம்மதத்தோடு அவங்க வீட்டுக்கு நம்ம போய்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க, பாவம் தானே தாத்தா பாட்டி, உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்குறாங்க, நீங்கள் வீட்டை விட்டு வந்தது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல காவேரி, போக போக எல்லாமும் சரியாயிடும், அவங்க புரிஞ்சுக்குவாங்க, நான் என்ன அவங்கள அப்படியேவா விட்டுற போகிறேன், கொஞ்சம் பாட்டி கோபம் குறையவும் மனசு மாறவும் நம்ம எல்லாருமே ஒன்றா சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாரதா வந்து ரொம்பவே மனசு வருந்துறாங்க. இங்கே காவேரி விஜய் வந்து அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்து நம்ம காவேரியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே மொத்த குடும்பமும் அப்படியே அவ்வளோ சந்தோஷத்தோட பார்த்துக்கிறாங்க. அவ்வளோ ஒரு கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. நம்ம காவேரியும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்போ தான் காவேரிக்கே ஞாபகம் வருது, ஏங்க நாளைக்கு நம்ம ஸ்கேன் பண்ண போகணும் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் காவேரி மறந்துட்டோம்ல. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு நானுமே கூட வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக வாங்கம்மா, ஒவ்வொரு தடவையும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு தனியாக போகும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, நாளைக்கு நான் சந்தோஷமாக ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை நினச்சி தாத்தா பாட்டி ரொம்ப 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 கவலையாக இருக்கிறாங்க. இங்கே தாத்தா சாப்பிடாம கூட இருக்கிறாரு. பாட்டி தாத்தா கிட்ட வந்து பேசுகிறாங்க, ஏங்க சாப்பிடாம இருக்கிறீங்க, விஜய் வந்து சீக்கிரமே வீட்டுக்கு வந்துடுவான், நீங்கள் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. கல்யாணி தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத, நீ பண்ண விஷயத்துக்கு எனக்கே பயங்கர கோவம் வருது. இப்போ பாரு விஜய் எப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறான், இதுக்கு யாரு காரணம், நீ தான் இப்படி பண்ணி அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சி விட்டுட்ட. சொல்லு, அவன் யாரு கூட இருந்தால் சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாதா? காவிரி மேலே விஜய் எவ்வளோ பாசம் வச்சுருக்கிறான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அதான் நீ தேவையில்லாத விஷயம் பண்ணும்போதே நான் வந்து சொன்னேன், கேட்டையா பாரு. இப்போ எனக்கு விஜய் வீட்டை விட்டு போனது அப்படியே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, கண்ணு முன்னாடி அவன் தான் வந்து நிற்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்க எல்லாமும் சரியாயிடும், நான் என்ன வேணும்னா பண்ணேன், நம்ம பேரை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். என்னதான் நீ வந்து சமாதானம் சொன்னாலுமே நீ பண்ண ரொம்பவே தப்பு தான். ஆனால் விஜய் வந்து அவ்வளோ சீக்கிரத்துலாம் மறுபடியும் வீட்டுக்கு வருவான் அப்படின்னு சொல்லலாம் நினைக்காத. அவன் இப்போது எப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறான் தெரியுமா, கண்டிப்பாக இந்த விஷயத்தில் அவன் சாதிச்சுட்டு தான் அவன் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வருவான். அதுவும் நீ காவிரியை ஏற்றுக்கிட்டா மட்டும்தான். நீ காவிரியை ஏற்றுக்கிற ஒரு மனநிலைமையிலேயே இல்லையே, அப்புறம் எப்படி அவன் இந்த வீட்டுக்கு மறுபடியும் வரப்போகிறான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இங்கே தாத்தா வந்து போயிடுறாங்க. இங்கே பாட்டி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுமே சாப்பிடாம பார்த்தீங்கன்னா இருக்கனால சடனாக பார்த்தீங்கன்னா மயங்கி விழுந்துடுறாங்க. சத்தம் கேட்டு இங்கே நம்ம தாத்தா வராரு. பாட்டியை எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க. பாட்டி வந்து எழுந்திருக்கவே இல்லை. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க விஜயும் சாரதாவும். அங்கே ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் காவேரியோட குழந்தை ரொம்பவே நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான வந்து இன்பதிர்ச்சி கொடுக்குறாங்க டாக்டர். காவேரிக்கு இரட்டை குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் இதை கேட்டதும் விஜய் சாரதா ரெண்டு பேரும் பயங்கர சந்தோஷம். அதே ஹாஸ்பிட்டலில் தான் பாட்டியை கூப்பிட்டு நம்ம தாத்தா வந்திருக்கிறாரு. கரெக்டாக எல்லாம் இது ஸ்கேன்லாம் எடுத்துகிட்டு டாக்டர்லாம் பார்த்துட்டு விஜய் காவேரி அப்புறம் சாரதா எல்லாருமே ஹாஸ்பிட்டல் விட்டு கிளம்ப போகிறாங்க. அப்போ தாத்தா வந்து அவங்கள பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கப்புறம் இவங்க போயிட்டு எதுக்காக வந்திருப்பாங்க ஹாஸ்பிட்டலுக்கு, 3 பேருமே வந்திருக்கிறாங்களே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தாவுக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. அங்கே டாக்டர்கிட்டயுமே போயிட்டு கேட்குறாங்க, இப்போ வந்துட்டு போனாங்களே காவேரி அவங்க எதுக்காக வந்துட்டு போனாங்க எதுவும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அந்த காவேரி பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, அதுக்காக தான் ஸ்கேன் பண்ணுறதுக்காக வந்துட்டு போனாங்க, இப்போது அவங்களுக்கு 5வது மாதம் நடக்குது அப்படின்னு வந்து சொன்னதுமே நம்ம தாத்தா அப்படியே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, உண்மையாவா சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாங்க, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் அவங்க ரெகுலராக செக்கப் வராங்க, தெரியாமல் இருக்குமா, உண்மையை தான் சொல்கிறோம், நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும்? அவங்களோட தாத்தா தான் நான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா? இல்லையே தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டிக்கு டாக்டர் செக் பண்ணதில் அவங்க சாப்பிடாதனால மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, கொஞ்சம் ப்ரெஷரும் வந்து அதிகமாகிடுச்சு, ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டியை நினச்சி நம்ம தாத்தா ரொம்பவே கவலைப்படுறாங்க. எங்கள் பாட்டி கண் விழிச்சு பார்க்கவுமே இங்கே நம்ம தாத்தா கிட்ட தான் வந்து சாரி கேட்குறாங்க. நான் வேணும்னே பண்ணலை, நீங்கள் மட்டும் என் மேலே கோவப்படாதீங்க, நீங்கள் சாப்பிடாம கூட இருக்கிறீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது. தாத்தா பாட்டியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாரு, நடந்தது நடந்துருச்சு, அதையே நினச்சிக்கிட்டு இனி நீயும் சாப்பிடாம இருக்க வேணாம், நானும் சாப்பிடாம இருக்க வேணாம், நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் நாளை பின்னையே விஜய் வந்தாலுமே நம்ம நல்லா சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கல்யாணி, இந்த ஆஸ்பத்திரிக்கு தான் விஜய் காவேரி வந்திருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னங்க என்ன சொல்கிறீங்க, விஜய்க்கு எதுவும் உடம்பு சரியில்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்பவே சந்தோஷமான விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா இருந்தோடு சொல்ல கல்யாணி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சந்தோஷமான விஷயம், அப்படி என்ன நடந்தது, ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க, சந்தோஷமான விஷயம்னு சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே. காவேரி கர்ப்பமாக இருக்கிறா, 5 மாதம், இந்த விஷயத்தை நம்ம கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்க பாருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதை பாட்டிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னங்க என்ன சொல்கிறீங்க, உண்மையை தான் சொல்கிறீங்களா? ஆமாம், அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் நான் வந்து டாக்டர் கிட்ட போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டேன், அவங்க தான் வந்து சொன்னாங்க. இங்கே பாட்டிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு டைமில் போயிட்டு நான் காவேரி ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். இதெல்லாம் நினைக்கும் போது என் மேலே எனக்கே கோவம் வருது. இப்படிப்பட்ட நிலமையில கூட காவேரி விஜய் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்துக்காக விஜய் வாழ்க்கையை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட முடிவெடுத்திருக்கிறா. அவ எங்க, நான் எங்க, என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. முதல்ல நம்ம காவேரியை பார்க்க போகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த கையோட நம்ம தாத்தா பாட்டி வந்து காவேரி வீட்டுக்கு தான் போகிறாங்க. போகும்போது பார்த்திங்கன்னா இங்கே வீட்டில் எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல இங்கே நம்ம சாரதா வந்து குழந்தைய இப்படி இருந்தது, இப்போ தான் குட்டியோனா இருந்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக எல்லாருக்கிட்டையுமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா செம்ம பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அந்த டைமில் பாட்டி தாத்தா வந்து வாசலில் நிற்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே விஜய் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா செம்ம கோவப்படுறாங்க. எதுவுமே பேசாமல் ஒரு ரூம்குள்ளே எந்திரிச்சு போயிடுறாங்க. இங்கே காவேரி அவங்கள பார்த்ததுமே வாங்க தாத்தா வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. தாத்தா இருந்துக்கிட்டு விஜயை வந்து கூப்பிட்றாங்க. விஜயும் வெளியே வராரு.
என்னங்க தாத்தா, சொல்லுங்கள் தாத்தா, எதுக்காக பாட்டி இங்கே வந்திருக்கிறாங்க? இன்னமும் காவேரியை பேசி கஷ்டப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வந்திருக்கிறாங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை விஜய், எவ்வளோ பெரிய விஷயத்த எங்கள் கிட்ட இருந்து நீ மறைச்சிட்டேல, எப்படிப்பா உன்னால் முடிஞ்சது, சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே யாருக்குமே ஒன்றுமே புரியலை. என்னாச்சு, என்ன விஷயத்த நான் மறைச்சேன் தாத்தா, நீங்கள் சொல்கிறது எதுவுமே புரியலையே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நீ ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்போ நானும் இங்கே தான்ப்பா இருந்தேன், எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்லவுமே இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. நீங்கள் எதுக்காக தாத்தா ஹாஸ்பிட்டல் வந்தீங்க, உங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, சாப்பிடாம இருந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு நம்ம காவேரி கையை பிடிச்சி மன்னிப்பு கேட்குறாங்க. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு காவேரி, இந்த விஷயத்த நீ முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்தா நான் இப்படிலாம் வந்து பண்ணியிருப்பேனா, எங்கள் வீட்டு வாரிசை வயிற்றுல சுமந்துட்டு இருக்கிற அதை தெரிஞ்சு கூட நான் வந்து விஜயை விட்டு உன்னை பிரிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிருப்பேனா, ஏன் காவேரி இந்த விஷயத்த நீ வந்து சொல்லலை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே நம்ம காவேரி அப்படியே ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. நான் வேணும்னே சொல்லாமல் இல்லை பாட்டி, அப்போதைக்கு வந்து வெண்ணிலா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கப்புறம் நானும் விஜயும் உங்ககிட்ட வந்து சொல்லலாம்னு நினச்சோம், நீங்கள் அதுக்குள்ளேயுமே என்னென்னமோ பேசிட்டீங்க, நீங்கள் பேசுனது கரெக்டாக இருந்தது, எனக்கே தோணுச்சு என்னால் விஜய்க்கு பிரச்சனை மேலே பிரச்சனை, நான் விஜய் வாழ்க்கையை விட்டு போனால் அவர் சந்தோஷமாக இருப்பாருன்னு சொல்லிட்டு தோணுச்சு, ஆனால் நீங்கள் டிவோர்ஸ் வந்து கேட்கும்போது என்னால் வந்து முடியலை பாட்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போ காவேரி, நீ இந்த விஷயத்த சொல்லியிருந்தா கண்டிப்பாக பாட்டி இப்படிலாம் உங்ககிட்ட நடந்திருக்க மாட்டேன், விஜய் உன் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கிறான், நான் இப்போ நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேருமே வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஆனால் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, இல்லை பாட்டி நான் வரல, கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறம் வந்து நான் வரேன், ஏன்ப்பா இன்னும் என் மேலே கோவமாக இருக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை பாட்டி உங்கள் மேலே வந்து எனக்கு கோவம் இல்லை, நீங்கள் வந்து சொத்துக்காக தான் காவேரி வந்து என் வாழ்க்கையில் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லியிருக்கிறீங்க, அந்த சொத்து எதுவுமே இல்லாமல் நாங்கள் வந்து முன்னேறி காட்டுறோம், நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் விஜய் காவேரியை நான் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்ப்பா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, ஏதோ கோவத்தில் நான் வந்து பேசிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை என்னைக்கா இருந்தாலும் இந்த பேச்சு வந்து வரும், நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, மற்றவங்களும் அதே மாதிரி தானே பேசுகிறாங்க, பரவாயில்ல, நான் ஒரு முடிவெடுத்துட்டேன், உங்களுக்கே தெரியும்ல, ஒரு முடிவெடுத்தா அதை நான் அந்த விஷயத்த வந்து நான் பண்ணி முடிக்காமல் வந்து நான் பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு சாரதா கிட்ட கூட மன்னிப்பு கேட்குறாங்க. ஏம்மா ஏதோ உங்கள் நிலைமையில வந்து யாராக இருந்தாலும் இப்படி தான் ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, உங்கள் மேலே எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.